ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறாதே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வெற்றி தமிழன் ஐபிஎஸ் அகாடமியுடைய விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச். ஓகேவா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரீசனா ரொம்ப மும்முரமா அண்ட் ஒரு ஃபியரோட எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா டிஎன்பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பயப்படவே வேணாம். ரொம்ப கம்மி போஸ்டிங் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ போஸ்டிங்கும் தேவையில்ல. நமக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்டிங் தான். ஸோ ஒர்க், அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னா நமக்கான வாய்ப்பு என்னவோ அது நமக்கு கிடைக்கும். செய்யற வேலைக்கு ஏற்ற கூலி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். பட் நீங்க எப்படி செய்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த கூலி. ஓகேவா? அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு உதவி செய்யற விதமா, அதாவது எப்படி பாத்தீங்கன்னா இப்ப ஜாப் போயிட்டு இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், ஆனா பட் நான் டிஎன்பிசி வந்து படிக்கணும், பாஸ் பண்ணணும், இதுக்கு முன்னாடில இருந்தே நான் படிச்சுட்டு இருக்கேன், ஆல்ரெடி எல்லாமே படிச்சுட்டேன் அப்படின்ற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டெஸ்ட் பேட்சோடைய நேம் தான் என்ன அப்படின்னு சொன்னா விடாமுயற்சி. ஓகேவா? சோ இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணாவே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. கண்டிப்பா சிலபஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆயிடும். ஏன்னா சிலபஸ் வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர் பண்ணிருக்காங்க. இந்த டெஸ்டோடைய பிரைஸ் அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான். ஓகேவா? வேற யாராலையும் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் ஃபுல்லாவே கவர் பண்ணி அண்ட் வெல் குவாலிட்டியா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ்க்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு யாராலுமே எடுத்து கொடுக்க முடியாது. இது இதை அட்டன் பண்ணாவே போதுமானது. ப்ரீவியஸ் கொஷின்ல எந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க அண்ட் உங்களுடைய ஃபீல்டு, அதாவது டிஎன்பிசி பாஸ் அவுட் பண்ணவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கும். ஸோ அதுல எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது இருக்காது. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஏன் இவ்வளவு கம்மி ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ப்ரைஸா இருந்துச்சுன்னா யோசிப்பாங்க, நம்மளால இது முடியுமா? ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி எக்கனாமிக் லெவல் வந்து இருக்காது. ஸோ எல்லாருமே போய் ரீச் ஆகுற விதத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிசியா இருந்தாலும் சரி அண்ட் எஸ்ஐ சரி, அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிசிக்கும் சரி, எல்லாருக்குமே ரீச் ஆகணும், எல்லாருமே பயன்பெறணும், எல்லாருமே பாஸ் அவுட் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கம்மி பிரைஸ் வந்து நாங்க கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ விடாமுயற்சியுடைய டெஸ்ட் பேட்சுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய் தான். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகுற விதத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா கொஷின்ஸ்லாம் இருக்கும். ஓகே, உங்களுக்கே தெரியும் இதுல எந்த அளவுக்கு கொஷின்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. நீங்க எக்ஸாம் ரிட்டர்ன் பண்ணும்போது அதோடைய சாட்டிஸ்பேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? டோட்டலா எத்தனை டெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா டுவெண்ட்டி டெஸ்ட். ஓகேவா? அதுல டுவெல் பன்னெண்டு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் வைஸா இருக்கும். அண்ட் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா எயிட் மாடல் கொஷின், அதாவது மாடல் டெஸ்ட் வந்து வைக்கிறோம் ஓவரால் மாதிரி. Two hundred mark Tamil, G K, aptitude and current affairs எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆட் ஆயிருக்கும். ஸோ இதுல உங்களுக்கு வந்து இதுல நம்ம சேரலாமா, கம்மி ப்ரைஸா இருக்கு. ஏன்னா நிறைய த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் இருக்கிறதுல நல்லா ஒர்த் இருக்கும்னு நினைப்பீங்க சில பேர். பட் இது வந்து இதையுமே நாங்க ஃப்ரீயாவே கொடுக்கலாம். பட் இந்த டைப்பிஸ்ட் அண்ட் கொஷின் பேப்பர் எடுக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு சில செலவுகளுக்காக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரைஸ். ஓகேவா? இது எதுக்காக அப்படின்னா ஏழை மாணவர்கள், நம்மள சுத்தி இருக்க நிறைய பேரு ஜாப் போயிட்டு இருக்கவங்க, எனக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தாலதான் இதோடைய ப்ரைஸ் அமௌண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு வச்சிருக்கோம். ஓகேவா? நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னா எந்த நம்பருக்கு போன் பே அண்ட் ஜிபே பண்ணணும் அப்படின்னு சொன்னா eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிபே அண்ட் போன் பே வந்து பார்க்கலாம். டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா பிப்ரவரி செவன். ஓகேவா? சோ பிப்ரவரி செவன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது.
கம்மி டியூரேஷன் தான் இருக்கு. ஃபோர் மந்த் தான் நம்ம கையில இருக்கும். அது பிப்ரவரி எப்படி போகுதுன்னே தெரியாது, ஏன்னா அவ்வளோ வேகமா போகும். ஸோ இருக்கிற டைமை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா சிலபஸோட சேர்ந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் நமக்கு வேணும். ஓகேவா? அதுவும் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா பாஸ் அவுட் பண்ண வைக்கிற அளவுக்கு அதுல வந்து கொஷின்ஸ் வந்து கவர் ஆயிருக்கணும். ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் ஆட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அண்ட் மேக்ஸ் ஸ்கூல் புக்ஸை வச்சு தான் நமக்கு டிஎன்பிசிலே கேட்பாங்க. சிக்ஸ்த்ல இருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய சிலபஸ்ல இருக்கக்கூடிய மேக்ஸ், ஸோ அதெல்லாமே இதுல வந்து கவர் ஆயிருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வேணாம், கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இதை பாக்குறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ டிஎன்பிஎஸ்சி அட்டன் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்களுடைய கொலீக்ஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி விடுங்க. எல்லாருமே பயன்பெறட்டும். கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ஏன்னா விடாமுயற்சி அப்படின்னும் போதே வந்து பாத்தீங்கன்னா முயற்சி அப்படின்ற ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும். அதுக்காக தான். ஓகே ஓகே வாங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷெடியூல்ஸ் வந்து பார்க்கலாம். விடாமுயற்சியோடைய டெஸ்ட் ஷெடியூல்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்ப நம்முடன் வந்து இணைபவர்கள் வருங்கால வெற்றியாளர்களே. ஓகேவா? அதாவது கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்ற எல்லாருக்குமே வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாதையில வந்து உங்களை இட்டுட்டு போகும். ஓகேவா? சரி, விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எனி அதாவது எந்த மாதிரி கொஷின்ஸ் அண்ட் எத்தனை கொஷின்ஸ் இருக்கு, எத்தனை டெஸ்ட் இருக்கு அப்படின்றது. ஓகேவா? டுவெண்ட்டி டெஸ்ட் கொஷின்ஸ் எவ்வளவு கவர் ஆயிருக்கும் அப்படின்னா டோட்டலா நாலாயிரம் கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கவர் ஆயிருக்கும் உங்களுக்கு. அண்ட் டெஸ்ட் என்னில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி செவன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்க வந்து ஃபோன்பே அண்ட் ஜிபே பண்ற number eight one triple two triple nine seven one அப்படின்றது. இப்ப மொத்த டெஸ்ட் டுவெண்ட்டி, பாடத்திட்ட தேர்வு. ஓகேவா? சிலபஸ் வைஸா வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு, திருப்புதல் தேர்வு அதாவது ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா ஏழு அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலயே உங்களுக்கு எல்லாமே வந்து கவர் ஆயிடும். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா டெஸ்டோடைய ப்ளூ பிரிண்ட்ஸ். ஓகேவா? எந்த மாதிரி எந்தெந்த டெஸ்ட்டுக்கு எந்த டாபிக் படிக்கணும் அப்படின்றதையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவா கொடுத்துருக்கோம். ஸோ கன்ஃபியூஷன் ஆகாத அளவுக்கு இது எங்க இருக்கு, எந்த லெசன்ல இருக்கு அப்படின்னு தேடாத அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த், அதாவது ஆறாவது. அதுக்கப்புறமேட்டுக்கு இயல் ஆறாவதுல வந்து பாத்தீங்கன்னா இயல் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா செவன் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? ஏழாம் தேதி ஃபர்ஸ்ட் டெஸ்ட். இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்கு. என்ன அப்படின்னு சொன்னா எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பயனடைகிற விதத்துல உங்களுக்கு ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்க எழுதும் போதே தெரிஞ்சிடும் கொஷினோடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி. ஸோ டென்த் ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது லெசன். ஸோ இது வந்து உங்களுக்கு கரெக்டா வந்து டாபிக்கே கொடுத்துட்டாங்க, எந்த லெசன் எத்தனாவது எந்த ஸ்டாண்டர்ட் அப்படின்றதையுமே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்படியே டென்த் ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி ஐஎன்எம். நமக்கு அதுல இருந்துலாம் நிறைய கொஸ்டின் கவர் ஆகும். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே படிக்கணும், பாலிட்டி, ஐஎன்எம் இதெல்லாமே நம்ம படிக்கணும்.
நெக்ஸ்ட் டென்த் வந்து பாத்தீங்கன்னா செவன்த் ஹிஸ்டரியில செவன்த் லெசன் காலியனத்துக்கு எதிராக இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் எல்லாமே ஐஎன்எம். ஓகேவா? இந்த இடத்துல வந்து பத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ ஐஎன்எம் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டென்த்ல எயித்து தேசிய காந்திய காலகட்டம். கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வந்து இந்த லெசன்ல இருந்து நமக்கு கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன். ஓகேவா? அண்ட் மேக்ஸ்ல சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒலி சவுண்ட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சதவீதம். மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன டாபிக் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா சதவீதம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இருக்கிறது ஸ்கூல் புக்ல இருக்கிற கண்டென்ட் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா டிஎன்யூஎஸ்ஆர் சாரி டிஎன்பிசியே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கிற மேக்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ அங்க எங்கன்னு தேடி நிறைய பாக்குறதை விட ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் மேக்ஸ், அதாவது எடுத்துக்காட்டு கணக்கு பிளஸ் எக்ஸசைஸ் மேக்ஸ் பார்த்தாவே போதும். அந்த அளவுக்கு வெல் கிளியரா கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எந்த மாதிரி அட்டன் பண்ணுவானோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த ஆப்டிடியூட பொறுத்த வரைக்கும் நம்ம பயப்பட வேணாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா பட் டெஸ்ட்ல வந்து நம்ம கொடுத்துருக்க அந்த சின்ன டாபிக், ஏன்னா ரொம்ப கன்ஃபியூஷன் கொடு கொடுத்துக்கு நிறைய நாங்க கொடுக்கல, சதவீதம்னா அது மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது மாதிரி கிளியரா எந்த லெசன் எந்த ஸ்டாண்டர்ட் அப்படின்றது எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டோம். எங்க போய் தேடணும், வேர் டு ஸ்டடி அப்படின்னு தேடுறதை விட இங்கதான் இருக்கு அப்படின்ட்டு கொடுத்தாச்சு. ஸோ இது first test. So two two hundred மார்க்குக்கு வந்து டெஸ்ட் நடக்குது. ஓகேவா? நீங்க சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா பொறுமையாவே பார்க்கலாம். ஐ மீன் டெஸ்டோடைய ஷெடியூல்ஸ். நெக்ஸ்ட் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ். ஓகேவா? முதல் ஒன்பது வரை. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒன்பது நைன் வரைக்கும் இருக்கக்கூடிய இயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல வச்சிருக்காங்க. அண்ட் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய. ஓகேவா? Ninth lesson. Next tenth standard tenth lesson தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற டாபிக். நெக்ஸ்ட் லெவன்த் பாலிட்டி. நமக்கு பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எப்படிலாம் கவர் பண்ணணும் அப்படின்றத விட சிலபஸ்ல இருக்கக்கூடிய topic plus eleventh twelfth eleventh twelfth polity book compulsory நீங்க எல்லாருமே வாங்கி வச்சே படிக்கலாம். ஓகேவா? சோ தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அப்படின்ற லெவன்த் பாலிட்டி அண்ட் லெவன்த் பாலிட்டியில பதினஞ்சாவது லெசன் தமிழகத்தின் அரசியல் சிந்தனைகள் அப்படின்றது. ஓகேவா? அண்ட் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒலி, ஐ மீன் லைட். அண்ட் கணிதம் மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தனி வட்டி, வெறும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா தனி வட்டி கூட்டு வட்டின்னு ரெண்டுமே கொடுக்காம ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு கிளியரா இருக்கணும் அப்படின்றதுக்காக தனித்தனியா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது டெஸ்ட் நம்பர் டூ அப்படின்றது. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே பிரிச்சு எந்த லெசன் டென்த்தா லெவன்த்தா எயித்தா எந்த இடத்துல இருக்குதுன்றதையுமே தெளிவா கொடுத்துருவோம். ஓகேவா? செவன்த் தமிழ் வந்து கொடுத்துருக்கோம். டென்த்ல வந்து பாத்தீங்கன்னா சிவிக்ஸ். ஓகே, இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்றது வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டென்த் சிவிக்ஸ், அதுக்கப்புறம் லெவன்த் பாலிட்டி. ஸோ நடுவண் அரசு அண்ட் டென்த் சிவிக்ஸ்ல மாநில அரசு எல்லாமே நமக்கு ரொம்ப important. Tenth eleventh twelfth cover பண்ணாவே நமக்கு இன்னும் கொஞ்சம் கவர் ஆயிடும். அதை தவிர்த்து சின்ன சின்ன டாபிக் சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் பார்க்கணும். ஏன்னா இப்ப நமக்கு டைம் கிடையாது ஃபுல் புக்கையும் படிக்கிறதுக்கு. சிலபஸ் படிச்சாவே போதுமானது. Plus old questions, previous questions எல்லாமே கவர் பண்ணணும்.
மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தனி வட்டி சாரி கூட்டு வட்டி அப்படின்றது வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் சயின்ஸ் டாபிக் என்ன அப்படின்னா அமிலங்கள், காரங்கள், உப்பு. கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அமிலங்கள், காரங்கள், உப்பு இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எடுத்துருவாங்க. ஓகே, பூச்சிக்கொல்லிகள் அப்படின்றது. ஸோ சயின்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு டென் கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. டென் கொஸ்டின்ஸ் தானேன்னு விடக்கூடாது, ஏன்னா ஒரு கொஸ்டின் கூட நம்மள மாத்தும். அதை நம்ம விட்டுட்டு மிச்சம் எல்லாமே படிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல, அதையுமே படிக்கணும். நமக்கு அதுல இருந்து ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்தாலுமே நம்ம இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு கொஸ்டினும் நம்ம தேடி படிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கணும், எதையுமே விடக்கூடாது. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் டெஸ்ட் இதே ப்ளூ பிரிண்ட் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை கொடுத்துருவாங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பொறுமையா எல்லாமே எடுத்து பார்த்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்ன, செகண்ட் டெஸ்ட் என்ன, எவ்ரி வெனஸ்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. மார்னிங் டென் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஃபிஃப்த் கொஷின்ஸ் எட்டாவது தமிழ் அண்ட் டென்த் வந்து பாத்தீங்கன்னா புவியியல், அதாவது ஜியாகிரபி, இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, அதாவது இது வந்து டென்த் லெசன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டென்த்ல ஜியாகிரபி லெசன் டூ ரெண்டாவது லெசன் வந்து கொடுத்துருக்காங்க, இந்திய காலநிலை இயற்கை தாவரங்கள் அப்படின்றது. அப்புறம் டென்த்ல தேர்ட் லெசன், டென்த்ல ஃபோர்த் லெசன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குது அந்த டாபிக் அப்படின்றதையுமே கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், வயது கணக்குகள் அப்படின்னு கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப இது வந்து ஈஸி டாபிக் தான். ஸோ அதனால கொஞ்சம் எக்ஸஸா கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாமே ஸ்கூல் புக்ஸ் எடுத்து நீங்க கவர் பண்ணாவே போதும். நெக்ஸ்ட் சயின்ஸ், சயின்ஸ் வந்து தனிமங்கள் சேர்மங்கள் அப்படின்ற டாபிக். தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், இயல் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும். ஸோ இதே மாதிரிதான் உங்களுக்கு வெல் கிளியரா சிலபஸே புரியாத அளவுக்கு நிறைய பேர் இருக்கும். ஓகேவா, அந்த புரியாத அந்த டவுட்டே இருக்க வேணாம், நீங்க இந்த சப்ஜெக்ட்ல இருந்து படிச்சா போதும்னு உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஷெடியூல்ஸ் பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் நம்மளுடைய டெஸ்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றது. ஸோ கன்ஃபியூஷன் வேணாம். Sixth test, so geography fifth lesson and seventh lesson and eleventh வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி வந்து உங்களுக்கு தனித்தனியா லெவன்த் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டின் பொருளாதாரம் லெவன்த்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்கனாமிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, தமிழ்நாட்டு பொருளாதாரம் நம்ம eleventh economics and tenth economics இதெல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட், அதையுமே பார்க்கணும். ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க eight and nine ninth test syllabus அப்படியே நீங்க பொறுமையா உங்களுடைய இதுல கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க பின் பண்ணி அதாவது டிஸ்கிரிப்ஷன்ல வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. அதை நீங்க எடுத்து ஒரு பிரிண்ட் போட்டே வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டுல எங்கேயாச்சும் வால்ஸ்ல அதை ஒட்டி வச்சிருங்க, ஒன் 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 பேஜா. இதே லெவன்த்து டுவெல்த்து ஃபுல்லாவே கவர் ஆகல, ஃபுல் அதாவது டென்த் வரைக்கும் தான் சிலபஸ், நம்ம டுவெல்த்து தான் குவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி யோசிக்கவே கூட கூடாது. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல சிக்ஸ்த்து அப் டு டுவெல்த் வரைக்கும் நம்ம எல்லாமே படிச்சாகணும். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருப்புதல் தேர்வு வந்து பார்க்க போறோம். ஓகேவா, மொத்தம் எத்தனை திருப்புதல் தேர்வு கொடுத்துருக்காங்க அப்படின்னா செவன் ஏழு திருப்புதல் தேர்வு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திருப்புதல் தேர்வு டேட் வந்து பாத்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது திருப்புதல் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா ஏழு திருப்புதல் தேர்வு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா நான் படிச்சுட்டேன், டெஸ்ட்டுக்கு கொடுக்குற சிலபஸ் ஃபுல்லாவே படிச்சுட்டேன். திருப்புதல் தேர்வு அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்ட்டிக்கு மேல எடுக்கிற அளவுக்கு இந்த டெஸ்ட் வந்து உங்களை எடுத்துட்டு போகும். ஆனா நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, எதையுமே கேஷுவலா பார்க்காம ரொம்ப, அதாவது ரொம்ப எப்படி சொல்றது, லைக் பண்ணி இன்ட்ரெஸ்ட் வச்சு படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சிலபஸ் தானே, டெஸ்ட் தானே, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து பே பண்ணிட்டோம், ஃபைவ் ஹண்ட்ரட் தானே அப்படின்லாம் இல்லாம ஒரு ஒரு ரூபாய்க்கும் வேல்யூ இருக்கு, ஒரு ஒரு மார்க்குக்குமே வேல்யூ இருக்கு டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ டெஸ்ட்ல ஜாயின் பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. And one more thing, first test எல்லாருக்குமே ஃப்ரீ தான். நீங்க அட்டன் பண்ணும் போதே அந்த சிலபஸை படிச்சுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றீங்க அப்படின்றத பாருங்க. மார்க் வைஸா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இது, அதாவது உங்களுடைய மார்க் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க அனுப்புவோம். ஓகேவா? குரூப்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிடுவோம். ஸோ டெலகிராம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் எல்லாமே நடக்கும். ஓகேவா? இதுல இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற அந்த நம்பர்ல வந்து கால் பண்ணி உங்களுடைய டவுட் கிளியர் பண்ணிக்கங்க. அண்ட் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். Thank you so much.